கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் நான் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்துல நடித்து காட்டப்பட்டது ஒரு கதை அல்ல, ஒரு சரித்திரம். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்து மனுஷனாய் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் இந்த நாளில் உங்க மத்தியிலே நாங்கள் நடித்து காட்டியிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த நாட்களிலே நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார் என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, அவர் இந்த பூமியிலே வாழ்ந்ததற்கு நாங்களெல்லாம் ஒரு சாட்சிகளாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்க கேட்கலாம், அவர் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக அவர் வாழ்ந்தார், இன்றைக்கு நீங்கள் எல்லாம் சாட்சிகள் என்று சொல்லுகிறீர்களே, எப்படி இப்படி சொல்லி ஒரு கேள்விகள் இருக்கலாம். அருமையானவர்களே, ஒரு நாளிலே பாவத்திலையும் துன்மார்க்கத்திலையும் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் நாங்கள். என் தகப்பனார் ஒரு பெரிய குடிகாரர். என் குடும்பத்திற்கு சம்பாதிக்கிற எல்லா சம்பாத்தியத்தையும் எடுத்து ஒரு பொத்தலான பைகளிலே போடுகிறது போல அவர் குடிக்கவும் மற்ற காரியங்களுக்கு உதாசீனமாய் செலவு பண்ணுகிறதும் குடும்பத்தை கவனிக்காதவருமாய் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். எங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்ல, ஒரு சந்தோஷம் இல்ல, சமாதானம் இல்லாதபடி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாதபடி எங்களுடைய கண் போன போக்கிலே என் தகப்பனார் வாழ்ந்து கொண்டிருந்தார். அதனால எங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. அருமையானவர்களே, ஒரு நாள் ஒரு சகோதரன் எங்களை தேடி வந்து இப்படியாய் தெருக்களிலே நின்று சொன்னான், நீ தேடுகிற நிம்மதி, நீ நாடுகிற விடுதலை நான் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவால் கொடுக்க முடியும் என்று சொல்லி அவன் சொன்னான். அவனை பரியாசமாய் சிரிச்சோம், அவனை பரியாசமாய் ஏளனமாய் பேசினோம். அவன் சொன்னான், நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த இயேசுவால உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தர முடியும். இந்த சத்தியத்தை நீ அறியும் பொழுது இந்த சத்தியம் உன்னை வாழ வைக்கும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் வாழ்ந்த நாட்களிலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்குது என்று பிரசங்கித்தார். யோவான் ஸ்நானகருடைய முதல் பிரசங்கத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்குது என்றார். அப்போஸ்தலனாகிய பேதுருனுடைய முதல் பிரசங்கத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தார். மனம் திரும்புதல் என்பது மதம் மாறுகிறது அல்ல, அல்லது ஒரு சபையை விட்டு இன்னொரு சபை மாறுகிறது அல்ல, பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், பாவம் என்றால் என்ன? இந்த பரிசுத்த வேதம் அதற்கும் விடை சொல்லுகிறது. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், களியாட்டம், விக்கிரக ஆராதனை, கொலைகள், வெறிகள், இதையெல்லாம் பாவம் என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கும் பொழுது அவனால் சந்தோஷமாய் வாழ முடியாது, அவனால் சமாதானமாய் வாழ முடியாது. ஒரு நாள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் காணப்படவில்லை. என் தகப்பனார் இந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தார். இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க அவருக்குள்ள ஒரு மாற்றம் காணப்பட்டது. நாங்களெல்லாம் அந்த நாளிலே என் தகப்பனாலே பரியாசமாய் பேசினோம். இன்னைக்கு தான் இவருக்கு புத்தி வந்திருக்கு, இன்னைக்கு தான் இவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இன்னைக்கு தான் மனைவின்னு பாசம் வருது, இன்னைக்கு தான் பிள்ளைன்னு பாசம் வருது என்று சொல்லி நாங்கள் பரியாசமாய் பேசினோம். இந்த பரிசுத்த வேதத்தை வாசிக்க வாசிக்க அவருக்குள்ள ஒரு மாற்றம் வந்தது.
அவர் சொன்னார், இத்தனை நாட்கள் நான் உங்களோடு அன்பாய் நான் பழகவில்லை, இத்தனை நாட்கள் உங்களெல்லாம் நான் கவனிக்கல, ஆனா இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு உணர்த்துகிறார், இந்த பாவத்தை விட வேண்டும் என்று சொல்லி நான் என் பாவத்தை விடுகிறேன் என்று சொல்லி அந்த குடிப்பழக்கத்தை முற்றிலுமாய் மாற்றினார். அவர் ஒரு செயின் ஸ்மோக்கர், தொடர்ச்சியா சிகரெட்டை ஊதிக்கொண்டே இருப்பார். இன்னைக்கு அதெல்லாம் விட்டு மனம் திரும்பினார். நாங்கள் யாரோ மனம் திரும்பினார்கள், வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் வந்து சொன்னார், அதனால நாங்கள் கேட்டுக்கொண்டோம். கிடையாது. என் தகப்பனார் மாறினதுக்கு காரணம் என்ன? என் சொந்தங்கள் சொல்லி மாறாத மாறாத என் தகப்பன், என் தாய் கட்டின மனைவி சொல்லி மாறாத என் தகப்பன், பெத்த பிள்ளையாகிய நான் சொல்லி மாறாத என் தகப்பன் மாறினதுக்கு என்ன காரணம்? இந்த சத்திய வேதத்தை அவர் வாசிக்கும் பொழுது இந்த சத்திய வேதம் அவர் விடுதலை பண்ணினது. அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும், பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களிலும் உண்டாகும், இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று என் இயேசு தீர்க்க தரிசனமாய் சொன்னார். அந்த தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கும் அது நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அப்படி இயேசு கிறிஸ்துவுடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி உண்மையானால் என் இயேசு மீண்டுமாய் வருவேன் என்று சொன்னதும் அது நிச்சயமாய் அது நடந்து இருக்கிறதா இருக்கிறது. அவர் வருகை எப்படி இருக்கும் தெரியுமா? அவர் வருகை ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், இயேசு வருகிறார் வருகிறார் என்று சொல்லுகிறீர்களே, நான் சின்ன பிள்ளையில இருந்தது வரைக்கும் இது வரைக்கும் வர வருகிறார் சொல்லுகிறீர்களே, இன்ன வரைக்கும் அவர் வரவில்லையே. அருமையானவர்களே, அதற்கும் இந்த பரிசுத்த வேதம் விடை சொல்லுகிறது. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் தம்முடைய வருகை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாக்குத்தத்தை குறித்து அவர் தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார். நீங்க மனம் திரும்ப வேண்டும் என்பதை குறித்து அவர் தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, ஒரு மதத்தை மாற்றுகிறது, ஒரு மதத்துக்கு உங்களை மாற்றுகிறது எங்களுடைய நோக்கம் அல்ல. நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக நாங்கள் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே நாங்கள் அநேக காரியங்களை சொல்லுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக. உங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தவர் இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவரால் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அருமையான சகோதரா, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என் இயேசு வரப்போகிறார். அருமையான சகோதரியை, நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் என் இயேசு வரப்போகிறார். என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். உயிரோடு இருக்கும் நாமும் மறுரூபமாகி அவரோடு கூட எதிர்கொண்டு செல்ல நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த சத்தியத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம். இனி காலம் செல்லாது. இன்னும் பல வருஷம் இருக்குது, பார்த்துக் கொள்ளலாம். நினைக்க முடியாதையா. இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன் பாருங்க. கொள்ளை நோய் வரும் என்று இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு சொன்னார். சமீபத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு நம்ம எல்லாரும் பார்த்தோம், கொரோனா கொள்ளை நோய். வீட்டை விட்டு யாரும் வெளியில வர முடியல, நம்ம கிராமத்தை விட்டு வெளியே போக முடியல, திருச்சி பட்டணத்துக்குள்ள போக முடியல, அல்லது ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு மாநிலத்துக்குள்ள போக முடியல, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போக முடியல. எல்லா ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டு யாரும் வெளியில வர முடியாதபடி இப்படியாய் அடைக்கப்பட்ட ஒரு நாட்கள் வந்திருக்குது என்று சொன்னால், அதை யாரும் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஒரு நாள் அதை நம்ம கண்டது கிடையாது. இவையெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். இதை விட கொடுமையான நாட்கள் வரப்போகிறது, இதை விட பெரிய அழிவுகள் வரப்போகிறது, இதை விட கொடிய கொடிய நோய்கள் எல்லாம் வரப்போகிறது. உங்களை பயமுறுத்துவதற்காகவோ அல்லது எதையோ சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை ஐயா. என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார்.